வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகளோடு. செய்தி ஆசிரியர் தேவா மதன், வாசிப்பவர் AS Bharathi. விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள். சப்ஹவுசன் மாநிலத்தில் போலி தொலைபேசி அழைப்புகள் தொடர்பில் மீண்டும் எச்சரிக்கை. எதிர்வரும் விடுமுறை நாட்களில் போக்குவரத்து நெரிசல்கள் தொடர்பில் விடுக்கப்பட்ட அறிவிப்பு. ஜெனீவாவில் உள்ள ஐக்கிய நாடுகள் சபை கட்டாருக்கு மாற்றப்படுகிறதா? வெளியான தகவல். சுவிஸ் வெளியுறவு அமைச்சகத்துக்கு குவியும் தொலைபேசி அழைப்புகள், வெளியான காரணம். வலேஸ் கண்டோனில் நீச்சலுக்கு சென்ற இளைஞன் நீரில் மூழ்கி பலி. சுவிட்சர்லாந்தில் நெடுஞ்சாலை விக்னட் விலையை இரட்டிப்பாக்க திட்டம்.
சுவிட்சர்லாந்தில் நீங்கள் ஆசைப்படும் உங்கள் கனவு வாகனத்தை உங்கள் வீடுகளுக்கே கொண்டு வந்து தருகின்ற முதல் தமிழர் நிறுவனம் ஸ்கை ஆட்டோ ஆகே. நீங்கள் விரும்பும் வாகனம் எந்த பிராண்டில் எங்கிருந்தாலும் குறைந்த வட்டி வீதம் மற்றும் சிறந்த காப்புறுதியோடு உங்கள் விருப்பத்திற்கேற்ப உங்களிடம் கையளிக்கப்படும். உங்கள் பொன்னான நேரத்தை நாம் மிச்சப்படுத்துகிறோம். மேலதிக தொடர்புகளுக்கு அலையுங்கள் 0319307080.
சுவிட்சர்லாந்தில் புதிதாக ஒரு வணிகத்தை ஆரம்பிக்க காத்திருக்கிறீர்களா? யாரிடம் சென்று ஆலோசனை பெறுவது என்ற தயக்கமா? அப்படியாயின் கவலையை விடுங்கள், நாம் இருக்கிறோம். புதிய நிறுவனத்தை பதிவு செய்தல், நிறுவன கணக்காய்வுகளை மேற்கொள்ளுதல் முதல் உங்கள் வணிகத்திற்கான சிறந்த சட்ட ஆலோசனைகளையும் வழங்குகிறோம். அது மாத்திரமன்றி வரி விதிப்பு மற்றும் ஊதிய நிர்வாகம் போன்ற அனைத்து சேவைகளுக்கும் சிறந்த சேவையாற்றும் ஒரே தமிழர் நிறுவனம் PR Treuhand GmbH மட்டுமே.
தொடர்பன விரிவான செய்திகள். கடந்த ஜூன் 21ஆம் தேதி சனிக்கிழமை இரவு சுமார் 11 மணியளவில் சுவிட்சர்லாந்தின் சொலத்தூன் நகரில் இருவரிடையே ஏற்பட்ட வாக்குவாதம் தாக்குதலாக மாறியுள்ளது. இந்த சண்டையின் போது ஒருவர் கத்தியால் குத்தப்பட்டு காயமடைந்துள்ளார். சம்பவ இடத்திலேயே அவருக்கு முதலுதவி அளிக்கப்பட்ட பிறகு ஆம்புலன்ஸ் மூலம் அருகிலுள்ள மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். அவரது நிலைமை குறித்து கூடுதல் தகவல் இதுவரை வெளியிடப்படவில்லை. சம்பவம் குறித்து விசாரணை மேற்கொண்ட சொலத்தூன் கண்டோன் காவல்துறை சம்பந்தப்பட்ட சந்தேக நபரை கண்டுபிடித்து கைது செய்துள்ளது. கைது செய்யப்பட்டவர் 43 வயதான ஒரு சுவிஸ் குடிமகன் என அதிகாரிகள் உறுதி செய்துள்ளனர். தற்போது அவர் மீது மேலதிக விசாரணைகள் நடைபெற்று வருகின்றன. இந்த தாக்குதல் எதனால் ஏற்பட்டது, தாக்குதலுக்கு பின்னால் இருந்த காரணம் என்ன என்பது பற்றிய விவரங்கள் விரைவில் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. சுவிட்சர்லாந்தில் முன்னணி ஜனநாயக கட்சி சார்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர் மார்டின் கந்தினாஸ் மோட்டார் வாகன ஓட்டுநர்களுக்கான நெடுஞ்சாலை விக்னட்டின் விலையை இரட்டிப்பாக்க வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து புதிய சட்ட முன்வடிவை சமர்ப்பித்துள்ளார். தற்போது 40 சுவிஸ் பிராங்காக உள்ள விக்னட்டின் விலை கடந்த 40 ஆண்டுகளாக ஒரே விலையில் உள்ளது. ஆனால் நாடு முழுவதும் உள்ள போக்குவரத்து கட்டமைப்பு பராமரிப்பு செலவுகள் மற்றும் சுற்றுச்சூழல் தேவைகளை கருத்தில் கொண்டு விலையை 80 பிராங்காக உயர்த்த வேண்டும் என அவர் வலியுறுத்தியுள்ளார். இது பொதுமக்களுக்கு பாதிப்பாக இருக்காதென்றும் இதே நேரத்தில் பெட்ரோல் விலையை லீட்டருக்கு 5 சென்ட் குறைக்கும் திட்டமும் இணையாக செயல்படுத்தப்படும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இதன் மூலம் வாகன ஓட்டுநர்களுக்கு செலவு சுமை சமனாகும் என்றும் கருதப்படுகிறது. மேலும் விக்னட் விலை உயர்வால் வெளியூரிலிருந்து வரும் வாகனங்கள் குறையும் என நம்பப்படுகிறது. இது கோத்தார்ட் சுரங்கம் போன்ற வழித்தடங்களில் காணப்படும் போக்குவரத்து நெரிசலை குறைக்கும் என்றும் அவர் கூறுகிறார். இந்த நவீன தீர்வுகள் போக்குவரத்து சிக்கல்களை குறைத்து நெடுஞ்சாலை பராமரிப்பு செலவுகளை சமாளிக்க உதவும் என்றும் இது ஒரு நீண்டகால முதலீடாக செயல்படும் என்றும் மார்டின் கந்தினாஸ் வலியுறுத்துகிறார். இந்த திட்டம் சட்டமாகும் வாய்ப்பு குறித்து விரைவில் சுவிஸ் பாராளுமன்றத்தில் விவாதம் நடைபெறவுள்ளது. பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மேக்ரோன் அடுத்த G7 உலகத் தலைவர்கள் உச்சி மாநாடு 2026 ஏவியன் நகரில் நடைபெறும் என்று அறிவித்ததை தொடர்ந்து கடந்த 2003 ஆண்டு நடந்த சம்பவங்களை நினைவு கூறும் சுவிட்சர்லாந்து மக்கள் மற்றும் அதிகாரிகள் பெரும் கவலையுடன் உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. 2003 ஆண்டு ஏவியனில் இதே மாநாடு நடந்தபோது பாரிய பாதுகாப்பு ஏற்பாடுகள் காரணமாக பல எதிர்ப்பு பிரச்சினைகள் ஜெனீவாவை குறிவைத்தன. அப்போது நடந்த வன்முறைகள், கலவரங்கள் மற்றும் கொள்ளையடிப்புகள் ஜெனீவாவில் பெரும் சேதத்தை ஏற்படுத்தின. இதனால் அந்த மாநாடு சுவிட்சர்லாந்துக்கே நிதி மற்றும் பாதுகாப்பு சுமைகளை ஏற்படுத்தியது. அப்போது ஜெனீவா காவல்துறையில் உயர் பொறுப்பில் இருந்த தற்போது நாடாளுமன்ற உறுப்பினராக உள்ள ரோஜர் கோலே ஏவியன் மாநாட்டின் பாதுகாப்பு செலவுகள் மற்றும் அதன் போது ஏற்பட்ட சேதங்களுக்கு பிரான்ஸ் நேரடியாக பொறுப்பேற்க வேண்டும் என அரசை வலியுறுத்தியுள்ளார். குறிப்பாக ட்ரம்ப் எதிர்ப்பு குழுக்களின் வன்முறைகள் மீண்டும் தலை தூக்கும் என்ற அச்சம் இருப்பதாகவும் கூறினார். 2003 ஆண்டில் பாதுகாப்பு ஏற்பாடுகளுக்காக சுமார் 40 மில்லியன் சுவிஸ் பிராங்க் செலவாகியது. மேலும் ஜெர்மன் போலீசாரின் துணை அறிக்கை கூட தேவைப்பட்டது. இந்த முறை பிரான்ஸ் அறிவிப்பை முன்கூட்டியே சுவிஸ் அரசு பெற்றதாகவும் பாதுகாப்பு திட்டங்கள் தற்போது தயார் நிலையில் உள்ளன என்றும் வவுட் மற்றும் ஜெனீவா மாநிலங்களும் இதில் முக்கிய பங்கு வகிப்பதாகவும் கூட்டுறவு அரசு தெரிவித்துள்ளது. இந்த அறிவிப்புக்கு பின்னணியில் மாநாடு காலத்தில் சுவிட்சர்லாந்து மீண்டும் பாதுகாப்பு சவால்களை சந்திக்க வேண்டிய நிலை ஏற்பட்டால் அதற்கு தயாராக இருக்க வேண்டும் என்ற எண்ணமும் நிலவுகிறது. சுவிஸ் வெளியுறவு அமைச்சக தொலைபேசிகள் கடந்த சில மாதங்களாக ஓயாமல் ஒலித்த வண்ணம் உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஏப்ரல் மாதம் சுவிஸ் நாட்டு பெண்ணொருவருக்கு அமெரிக்காவுக்குள் நுழைய அனுமதி மறுக்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து அமெரிக்காவுக்கு பயணிப்பது தொடர்பான பயண ஆலோசனைகளை சுவிஸ் அரசு கடுமையாக்கியது. இந்த விடயம் அமெரிக்காவுக்கு சுற்றுலா செல்ல விரும்பும் சுவிஸ் குடிமக்களுக்கு கவலையை ஏற்படுத்த அமெரிக்காவுக்கு சுற்றுலா செல்வது தொடர்பில் ஆலோசனை கேட்பதற்காக அவர்கள் சுவிஸ் வெளியுறவு அமைச்சகத்தை தொடர்பு கொண்டு விசாரித்து வருகிறார்கள். இப்படி வெளியுறவு அமைச்சகத்தை தொடர்பு கொண்டு விசாரித்து வரும் சுவிஸ் குடிமக்களின் எண்ணிக்கை மார்ச் மாதத்தை ஒப்பிடும் போது 3 மடங்கு அதிகரித்துள்ளது. இந்த நிலையில் சுவிஸ் அரசின் செய்தி தொடர்பாளர் ஒருவர் அமெரிக்காவுக்கு சுற்றுலா செல்ல விரும்பும் சுவிஸ் குடிமக்கள் முன்கூட்டியே அமெரிக்க தூதரகத்தை தொடர்பு கொண்டு அமெரிக்காவுக்கு செல்வதற்கு என்னென்ன விடயங்கள் தேவை என்பதை உறுதி செய்து கொள்ளுமாறு கேட்டுக்கொண்டுள்ளார். இப்படி அமெரிக்கா செல்வதற்கு அந்த நாடு விதித்து வரும் கட்டுப்பாடுகள் சுற்றுலா மீது தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளதை மறுப்பதற்கில்லை என்று தெரிவிக்கப்படுகிறது. அமெரிக்காவுக்கு சுற்றுலா செல்லும் சுவிஸ் குடிமக்கள் எண்ணிக்கை கடந்த ஆண்டின் இதே காலகட்டத்தை ஒப்பிடும் போது 26% குறைந்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. கடந்த 22ஆம் திகதி ஞாயிற்றுக்கிழமை மாலை சுவிட்சர்லாந்தின் வலைஸ் மாநிலத்தில் உள்ள சிட்டன் நகர் பகுதியில் அமைந்துள்ள ஏரியில் நீச்சலுக்கு சென்ற 22 வயது இளைஞர் நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளார். இந்த துயர சம்பவம் சுமார் இரவு 8 மணிக்கு நடைபெற அப்பகுதியில் இருந்த ஒருவர் உடனடியாக மீட்பு படைகளை தொடர்பு கொண்டுள்ளார். தகவல் கிடைத்தவுடன் வலைஸ் கண்டோன் காவல்துறை, வலைஸ் மாநில நீர்மூழ்கும் மீட்பு குழு மற்றும் சிட்டன் நகர தீயணைப்பு வீரர்கள் விரைந்து சம்பவ இடத்துக்கு வந்துள்ளனர். இரவு 9:30 மணியளவில் நீர் மூழ்கும் படையினர் தேடுதல் பணியின் போது இளைஞரின் சடலத்தை கண்டுபிடித்து நீரிலிருந்து மீட்டனர். உயிரிழந்தவர் செர்பியாவைச் சேர்ந்த 22 வயதான இளைஞர் என அதிகாரிகள் உறுதி செய்துள்ளனர். தற்போதைக்கு அவர் நீரில் மூழ்கிய காரணம் சரியாக தெரிய வரவில்லை. இந்த சம்பவம் தொடர்பாக தற்போது வலைஸ் மாநில அரசு வழக்கு பதிவு செய்து விசாரணைகளை மேற்கொண்டு வருகிறது. சமீபத்திய வெப்ப சூழ்நிலையில் பொதுமக்கள் நீச்சலுக்கு செல்லும் போது மிகுந்த எச்சரிக்கையோடு செயல்பட வேண்டும் என்று காவல்துறையினர் கேட்டுக்கொண்டுள்ளனர். சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும்.
பரம்பரை பரம்பரையாக நகை தொழிலில் அனுபவம் பெற்றவர்களால் நடத்தப்படும் சூரிச் நகரின் தங்கச் சுரங்கம் ஸ்ரீ ஜுவல்லரி. பழைய நகைகளை கொடுத்து புத்தம் புதிய டிசைன்களில் புதிய நகைகளை பெற்றிடவும், நகை திருத்த வேலைகளை உடனுக்குடன் செய்து முடிக்கவும், தாலிக்கொடி முதல் ஜொலிக்கும் தங்க நகைகள் வரை உங்கள் அழகிற்கு மேலும் அழகு சேர்க்க ஸ்ரீ ஜுவல்லரியை நாடுங்கள். தொடர்புகளுக்கு சுழியம் 43 366 8009. சுவிட்சர்லாந்தில் வீட்டுக் கடன், வங்கிக் கடன் மற்றும் அனைத்து விதமான காப்புறுதிகள் உட்பட ரியல் எஸ்டேட் மற்றும் தவணை கட்டணத்தில் சோலார் பொருத்தும் சேவையை மேற்கொண்டு வரும் VTS finance நிறுவனத்தினர் தனது சேவையை தாயகத்திலும் காப்பதிக்கின்றனர். இனிமேல் இலங்கையில் சொத்துக்களை வாங்க விரும்புகிறவர்கள் சுவிஸில் இருந்தே வாங்க முடியும். VTS finance சுவிட்சர்லாந்தில் அங்கீகரிக்கப்பட்ட முகவர், உங்கள் நம்பிக்கையின் பங்காளி.
ஆல் ஏரியாவிலையும் ஐயா கில்லிடா.
சுவிட்சர்லாந்தின் நிர்வாக மையமான பெடரல் கவுன்சில் ஜூன் 21ஆம் தேதி வெள்ளிக்கிழமை கூட்டத்தில் ஜெனீவாவில் உள்ள ஐக்கிய நாடுகள் நிறுவனங்களுக்கு 269 மில்லியன் சுவிஸ் பிராங்க் அளவுக்கு நிதியுதவி வழங்க முடிவு செய்துள்ளது. இந்த முடிவு சமீபத்தில் சில உறுப்பினர் நாடுகள் அவர்களது நிதியுதவிகளை குறைத்தது அல்லது நிறுத்திவிட்டதால் ஜெனீவாவை தளமாக கொண்ட பல முக்கிய சர்வதேச நிறுவனங்கள் கடுமையான நிதிச் சவால்களை எதிர்கொண்டு வருவதையொட்டி எடுக்கப்பட்டுள்ளது. அதிகாரப்பூர்வ அறிக்கையில் பல அமைப்புகள் தங்களது பணிச்செலவுகளை குறைக்க, ஊழியர்களை நிறுத்த அல்லது வேறு நாடுகளுக்கு தங்களது அலுவலகங்களை மாற்றும் எண்ணத்தையும் முன்வைக்கின்றன என குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன் பின்னணியில் கட்டாரின் தலைநகரான டோஹா ஐநா அமைப்புகளுக்கு புதிய தலைமையகமாக வர முனைந்து வருகிறது. இந்த சூழ்நிலையில் சமீபத்திய நிதி பற்றாக்குறையை குறைப்பதோடு ஐக்கிய நாடுகள் தலைமையகமான ஜெனீவாவின் நிலையை நீடிக்கவும் பாதுகாக்கவும் இந்த நிதி முடிவுகள் முக்கியமான பங்காற்றும் என்று பெடரல் கவுன்சில் தெரிவித்துள்ளது. சர்வதேச அரசியல் மற்றும் மனித உரிமைகள் தொடர்பான முக்கிய முடிவுகள் எடுக்கப்படும் இந்த ஜெனீவா நகரம் சுவிட்சர்லாந்தின் நலன்களுக்கு மட்டுமல்ல, உலக நாடுகளுக்கே முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாக கருதப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. சுவிட்சர்லாந்து மற்றும் ஐரோப்பாவின் பல பகுதிகளில் சம விடுமுறைகள் தொடங்கியுள்ளதை அடுத்து கோத்தார்ட் சுரங்க பாதையில் கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்படும் அபாயம் அதிகரித்து வருகிறது. குறிப்பாக வார இறுதிகளில் வெள்ளி முதல் ஞாயிறு வரை நீண்ட நேர காத்திருப்புகள் மற்றும் வீதி சிக்கல்கள் தவிர்க்க முடியாதவை என்று சுவிஸ் தேசிய வீதித்துறை எச்சரிக்கிறது. ஜூலை முதல் செப்டம்பர் மாதம் மத்தியில் வரை வடக்கு தெற்கு திசைகளில் உள்ள A2 Gotthard மற்றும் A13 San Bernardino சுரங்க பாதைகள் மிகுந்த போக்குவரத்தால் பாதிக்கப்படலாம். இதன் அடிப்படையில் பயணிகள் குறிப்பாக 1ஆம் திகதி முதல் 3ஆம் திகதி ஆகஸ்ட் வரை இருக்கும் பெரும் விடுமுறை அலையை மனதில் வைத்துக் கொண்டு வார இறுதிகளில் கோத்தார்ட் வழியாக தெற்கு பயணத்தை தவிர்க்க ஆலோசிக்கப்படுகிறது. வழி தேர்வுக்காக சுவிஸ் தேசிய வீதித்துறை சான் பெர்னாண்டினோ சுரங்கப்பாதை மற்றும் ஆல்ப்ஸ் மலை வழிகளை மாற்றுப் பாதைகளாக பரிந்துரைக்கிறது. இருப்பினும் இவைகளிலும் அதிகபட்ச போக்குவரத்தும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் சிம்ப்ளான் சுரங்கத்தில் சுவிஸ் ரயில்வே நிறுவனமான SBB புனரமைப்பு பணிகளில் ஈடுபட்டு வருவதால் BLS car ரயில் சேவை ஜூலை 27 வரை பிரிக் மற்றும் இத்தாலியின் ஐசல் இடையே 2 மணி நேரத்துக்கு ஒரு முறை மட்டுமே இயக்கப்படுகிறது. இதுவும் இரு திசைகளிலும் காத்திருப்பை அதிகரிக்கலாம். ரோமண்டி பகுதியிலிருந்து இத்தாலிக்கு செல்லும் பயணிகள் ஜெனீவாவிலிருந்து A40 வழியாக மாண்ட் பிளாங்க் சுரங்கம் வழியாக பயணிக்கலாம் என டூரிங் கிளப் சுவிஸ் பரிந்துரைக்கிறது. ஆனால் இங்கு கூட கோடை முழுக்க அதிரடியான போக்குவரத்து இருக்க வாய்ப்பு அதிகம் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் ஜூலை மாதம் வார இறுதிகளில் ஜெர்மனி மற்றும் நெதர்லாந்திலிருந்து வாகனங்கள் கோத்தார்ட் வழியாக அதிக அளவில் பயணிக்கும் என்பதால் இவை முக்கிய நெரிசல் நாட்களாக அமையக்கூடும். வீதிகளில் நெரிசல் இருந்தாலும் பயணிகள் தாங்கள் செல்லும் பக்க வழி வெளியேறாமல் நெரிசலை பொறுமையோடு எதிர்கொள்வது முக்கியம் என்று தெரிவிக்கப்படுகிறது. இது உள்ளூராட்சி மக்கள் மீது மரியாதையை காட்டும் செயல் என்பதையும் சுவிஸ் தேசிய வீதித்துறை வலியுறுத்தியுள்ளது.
சுவிட்சர்லாந்தின் முக்கிய ரயில்வே பாதைகளில் ஒன்றான ஃப்ரீபோக் பெர்ன் ரயில் வழித்தடத்தில் விரிவான புனரமைப்பு பணிகள் தொடங்கப்படவுள்ளதால் பயணிகள் பெரும் பாதிப்பை எதிர்நோக்க வேண்டியிருக்கிறது. சுவிட்சர்லாந்தின் தேசிய ரயில்வே நிறுவனம் அறிவித்துள்ளதன்படி ஜெர்மன் மற்றும் பிரெஞ்சு பேசும் பகுதிகளை இணைக்கும் முக்கியமான இந்த பாதை ஜூன் 27ஆம் தேதி காலை 10:30 மணி முதல் ஆகஸ்ட் 25ஆம் தேதி காலை 4 மணி வரை முழுமையாக மூடப்படும். இந்த கால பகுதியில் ரயில்கள் இயங்காதென்பதால் தீவிர மாற்றுச் சேவைகள் ஏற்பாடு செய்யப்படுகின்றன. இதில் குறிப்பாக நீண்ட தொலைவு பயண ரயில்களுக்கு பதிலாக ஒவ்வொரு 10 நிமிடங்களுக்கும் ஒருமுறை பஸ்கள் இயக்கப்படும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சேவை சுவிஸ் மக்களின் நாளாந்த போக்குவரத்துக்கு மிக முக்கியமானதாக இருப்பதால் SBB மற்றும் பிற மண்டல போக்குவரத்து நிறுவனங்கள் இணைந்து பயணிகளை குறைந்த அளவில் பாதிக்கும் வகையில் திட்டமிட்டுள்ளன. பயணிகள் தங்களின் பயண திட்டங்களை முன்னேற்பாடு செய்து ஒழுங்குபடுத்த வேண்டும் என்றும் SBB வலைத்தளம் மற்றும் சுவிஸ் டிராவல் ஆப்பில் தொடர்ந்து புதுப்பிப்புகளை பார்க்கவும் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. சுவிட்சர்லாந்தின் சப்ஹவுசன் மாநிலத்தில் கடந்த வாரம் மட்டும் போலி போலீசாரிடமிருந்து பல தொலைபேசி அழைப்புகள் வந்துள்ளதாக அங்குள்ள மாநில போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த மோசடிகள் பெரும்பாலும் மூத்த குடிமக்களை குறிவைத்து நடைபெறுவதால் அவர்களை விழிப்புணர்வூட்ட வேண்டுமென்றும் இந்த பதற்றமூட்டும் மோசடி முறையை பற்றி அறிமுகப்படுத்த வேண்டுமென்றும் போலீசார் கேட்டுக்கொண்டுள்ளனர். மோசடிக்காரர்கள் தற்போது போலி போலீசார் என தங்களை அறிமுகம் செய்து மக்களை ஏமாற்ற பல வகையான யுக்திகளை பயன்படுத்துகிறார்கள். கடந்த ஜூன் 19 மற்றும் 20ஆம் திகதிகளில் சப்ஹவுசன் மாநிலத்தில் இத்தகைய ஏமாற்று அழைப்புகள் பல இடம்பெற்றுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். பெரும்பாலான வழக்குகளில் உயர் ஜெர்மன் மொழியில் பேசும் ஒரு பெண் போலீசாக நடித்து ஒரு கொள்ளை வழக்கில் சந்தேகப்படுகின்ற நபரிடம் ஒரு நோட்டு புத்தகத்தில் அழைக்கப்படும் நபரின் முகவரி கண்டுபிடிக்கப்பட்டதாக கூறுகின்றார். இதனால் அந்த நபரின் பணம் மற்றும் மதிப்புள்ள சொத்துக்கள் ஆபத்தில் உள்ளதாகவும் போலீசாரே அதை பாதுகாப்பாக எடுத்துச் செல்வது அவசியம் என்றும் கூறுகிறார். இவ்வாறான போலி தொலைபேசி அழைப்பு மோசடிகளில் இருந்து மக்களை பாதுகாத்துக் கொள்ள பொதுமக்களுக்கு போலீசார் அறிவுறுத்தல்களையும் வழங்கியுள்ளனர். எந்த ஒரு அறிமுகம் இல்லாத நபரும் அழைத்து திடீரென குடும்பத்தில் விபத்து அல்லது வன்முறை சம்பவம் நடந்ததென கூறி பணம் கேட்பதை நம்ப வேண்டாம் என்றும் அவர்களின் தகவல்களின் உண்மைத்தன்மையை சந்தேகிக்கவும் நேரடியாக உங்கள் உறவினர்களை தொடர்பு கொண்டு உண்மைதான் என உறுதிப்படுத்திக் கொள்ளவும் வேண்டும். மூத்த குடிமக்களோடு இந்த ஷொக்கோல் எனப்படும் அதிர்ச்சி அழைப்பு மோசடி பற்றி பேச வேண்டும். சந்தேகம் இருந்தால் தயங்காமல் சப்பௌசன் போலீசாரை தொடர்பு கொள்ளுமாறும் போலீசார் ஒருபோதும் தொலைபேசியில் பணம் கேட்க மாட்டார்கள் என்றும் இது முற்றிலும் போலி செயல் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் என்றும் சபௌசன் மாநிலத்தில் அதிகரித்து வரும் இந்த மோசடியை தடுக்க மக்கள் தங்களது விழிப்புணர்வை அதிகரிக்கவும் மற்றவர்களுக்கும் இந்த தகவலை பகிரவும் போலீசார் வலியுறுத்தி கேட்டுக் கொண்டுள்ளனர். நீங்கள் இதுவரை கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகளை. மேலும் இதுபோன்ற சுவிட்சர்லாந்து செய்திகளை 24 மணி நேரமும் படித்து தெரிந்து கொள்ள swisstamil24.com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள்.